குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். 23/4/2024 ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள். இன்றைக்கு வந்து பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறதே ரொம்ப விசேஷம். அதுவும் சித்ரா பௌர்ணமிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கு வந்து நேற்று பதிவுலெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். சித்திரகுப்தரை வணங்குகின்ற நாள். ஒரு நோட்டு பேனாவும் எடுத்து வச்சு நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்மளோட பாவ புண்ணிய கணக்கெல்லாம் எழுதுகிறவர் அவர் இந்த சித்திரகுப்தர் தான். அதனால் நீங்கள் இன்றைக்கு வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி சத்தியநாராயண பூஜை பண்ணுறவங்க பண்ணுவாங்க, பௌர்ணமி பூஜை தொடர்ந்து பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி நிச்சயமாக நீங்கள் இன்றைக்கி பண்ணுங்கள். எல்லா கோவில்லையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் சித்ரா பௌர்ணமிங்கிறது. அதனால் பௌர்ணமி திதி காலை 6:64 வரைக்கும், 6:54. சித்திரை மாதம் தியாஜிதம் சித்த யோகம் சித்ரா பௌர்ணமி காலை 9 மணி 8:54 மணி முதல் 9:30 வரை மனை மடம் ஆலயம் கிணறு வாஸ்து செய்ய நன்று. இன்றைக்கி வந்து வாஸ்து நாள். இன்றைக்கி வந்து 9லேருந்து 9:30 வரைக்கும் மனை மடம் ஆலயம் கிணறு வாஸ்து செய்ய நல்லது. உவேசா நினைவு நாள். உலக புத்தக தினம். சிறிய நகசு விழுப்புரம் திருநங்கைகள் திருவிழாவாம் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து விழுப்புரம் திருநங்கைகள் வந்து திருவிழாவாம். சூரிய உதயம் 6 மணிக்கு. மேஷ நாளிகை 2:58. திதி வந்து பௌர்ணமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய் சுக்கிரன். இன்றைய நல்ல நேரம் காலை 10 டு 11:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நேரம் 1:30 டு 2:30. திதி பரிகாரம் பால். ராகு காலம் 3 டு 4:30, குளிகன் 12 டு 1:30, யமகண்டம் 9 டு 10:30. எதையும் கற்றுக்கொள்வதை விட கண்டுகொள்வது மேன்மை. எதையும் கற்றுக்கொள்வதை விட கண்டுகொள்வது மேன்மை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பயம், மிதுனம் பரிவு, கடகம் சுபம், சிம்மம் நன்மை, கன்னி கவலை, துலாம் செலவு, விருச்சிகம் அன்பு, தனுசு தாமதம், மகரம் வரவு, கும்பம் சுகம், மீனம் போட்டி. சந்திராஷ்டமம் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம்.
இன்றைய நாளைய விசேஷம் ஒன்றும் ரொம்ப சிறப்பானதாக இல்லை. இன்றைக்கு வந்து அதுதான் ரொம்ப சித்திரை மாதத்தினோட பௌர்ணமிங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. சித்திரகுப்தரை காஞ்சிபுரத்தில் ஒரு கோவில் இருக்குது. நான் போயிருக்கேன் சித்திரை மாதத்தினோட இது. அது வந்து சித்ரா பௌர்ணமிங்கிறத வந்து நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த கண்ணகி கோயிலும் இன்றைக்கி 3 நாள் திறந்திருக்கும். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி எல்லாம் உடஞ்சி தான் இருக்கும். 2 தமிழ்நாடு போலீஸும் கேரளா போலீஸும் ஒன்றா அங்கே காவலுக்கு இருப்பாங்க. இந்த 3 நாள் மட்டும் திறந்திருக்கும். ஆனால் மேலே உடஞ்சி தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கண்ணகி வந்து மதுரையை, கண்ணகி தாயார் வந்து மதுரையை எரிச்சிட்டு அவங்க வந்து அங்கேருந்து தான் கொடைக்கானலினோட இது ரொம்ப பசுமையாக ஹில்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கேருந்து குமுளியிலேருந்து ஜீப்பில் போவாங்க. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போனால் அங்கே இந்த அட்டைப்பூச்சி அது இதுன்னெலாம் இருக்கணும். நடந்து வர்றவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இன்றைக்கும் அங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். 2 போலீஸும் அங்கே இருக்கும். தமிழ்நாடு போலீஸும் கேரளா போலீஸும். அது ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அதனால் இன்றைக்கு வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கு வந்து மாலை பூஜை வந்து எல்லா கோவில்லையுமே சிறப்பாக நடக்கும். நீங்கள் வந்து சத்யநாராயண பூஜை நடக்கும். நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்றான். இன்றைக்கு இந்த பூஜையை செய்தால் ஏதோ நியாயமானதை தான் கேட்கணும். நியாயம் இல்லாததெல்லாம் கேட்டால் கிடைக்காது எந்த ஒரு தெய்வமுமே. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் அந்த சத்யநாராயண பூஜையில் கலந்துக்கோங்க. எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு வாங்க. ரொம்ப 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 நல்லது. நான் அதே மாதிரி நான் வந்து நிவேதானத்தை பற்றி சொன்னேன். வீட்டில் இருக்கிறத நீங்கள் வந்து கட்டாயம் சுவாமிக்கு வந்து ஒரு நிவேதனம் நீங்கள் சாப்பிட்றத. நம்ம வீட்டில் எப்போவுமே இனிப்பு நிவேதானம், கரும்புச்சாறோ சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று நீங்கள் வச்சிங்கனாக்கா அவ்வளவு ஒரு ரொம்ப நல்லது. ஏறு பொழுதில் வைக்கணும். இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பூமிக்காரகன் முருகனுக்கு உகந்தது. ஷட்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிறதுக்கு போங்க, இல்லை வீட்டிலையே நீங்கள் செய்யுங்க. அதனோட மந்திரத்தை நீங்கள் சொல்லி ஒரு இது பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன ஒரு நிவேதானத்தை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதையும் செய்யுங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜை, சௌச்சிய மண்பாதி, சர்வதேவ தமனம், சித்ரா பௌர்ணமி, சித்திர தீர்த்தம், சித்திரகுப்த பூஜை. இன்றைக்கு சித்திரகுப்த பூஜை, வாஸ்து நாளே, மதுரகவி ஆழ்வார். இன்றைக்கு வந்து இந்த அவ்வளோ விசேஷ ஒரு இது இருக்குது. அதனால் இந்த இதை நீங்கள் விட்டுறாதீங்க. நாம் வந்து அதே மாதிரி இதுவும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். வந்து என்னது, நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம வந்து இன்றைக்கு வந்து அவ்வளோ ஒரு மத்தியானத்துக்குள்ளே ஏறு பொழுதில் எதை செய்தாலும் ஏறு பொழுதில் செய்யுங்க. ஒரு நிவேதனம் வீட்டில் இருக்கிறத ஒரு இனிப்பாக வச்சு வீட்டில் இருக்கிற பூவை புஷ்பத்தை வைங்க. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்க. போகும்போது நிதானமாக பொறுமையாக அமைதியாக போங்க. இப்போல்லாம் எல்லா இடத்துலையும் ரொம்ப டிராஃபிக் ஜாம் வருது. நம்ம அதை கடந்து கூட போக முடியல வெளியே. அதே மாதிரி வெயிலினோட தாக்கம் சொன்னதையே திருப்பி சொல்கிறேன்னு சொல்ல வேண்டாம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கும் தான் சொல்கிறதெல்லாம், உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். இப்போ வந்து நேற்று வந்து மிதுனத்துக்கு பார்த்தோம். குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து ரிஷபத்துக்கு பார்த்துட்டோம். மிதுனத்துக்கு ஐந்தாம் வீடு வந்து ஐந்தாம் வீட்டை துலாம் வீட்டை பார்க்குறாரு. புதனை வந்து ஆட்சி வீடாக கொண்டவங்க ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டான தனுசையும் 8 9 கும்பத்தையும் பார்க்குறாரு. இல்லை இல்லை சாரி, குரு பகவான் வந்து 1 சித்திரை 18 மே 1ஆம் தேதி 1/5 குரு பெயர்ச்சி பலன்கள். அதிலிருந்து உங்களுக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. மிதுனத்திலிருந்து நாலாம் வீட்டையும் பார்க்குறாரு. அம்மாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மாத்ருஸ்தானம் சுகஸ்தானம் அம்மாவிற்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி 5 ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. 2 3 4 5 ஆறாம் வீட்டையும் பார்க்குறாரு. ஆறாம் வீட்டை பார்க்கும்போது ருணம் ரோணம் சத்ரு இதெல்லாம் எதுவும் இருக்காது. வேலையில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். உடல் நோய் தீராமல் இருந்தாலும் அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் தீந்துரும், ரொம்ப நல்லாயிருக்கும். 8ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ வந்து உயிர் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நமக்கு உயிர் பயம் எதுவுமே இல்லை. அதனால் ரொம்ப எந்த விதமான இதுவுமே இல்லை. 8ஆம் வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உயிர் பயம் ரொம்ப அதெல்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப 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 நல்லா இருக்குது. மிதுனத்திற்கு 4, மிதுனத்திற்கு 4ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் வீட்டை பார்க்குறாரு. அதனால் எந்த விதமான பயமும் இல்லை. சுகஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ரணம் ரோணம் இதுவும் பார்க்குறாரு. அதனால் எந்த விதமான பயமும் எதுவும் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும் மிதுனத்துக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நான் எதையுமே மிகைப்படுத்தியோ ரொம்ப இதாக என்ன தேவையோ அதை மட்டும்தான் எனக்கு சொல்ல தெரியும். யாரையும் டென்ஷன் படுத்தணும்னு நான் சொல்ல மாட்டேன். இருக்கிறத வச்சு நான் இது பண்ணுவேன். எனக்கு சப்ஸ்கிரைபரே இல்லைனாலும் நான் அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய ஆன்மீக பணியை நான் தொடர்ந்துக்கிட்டு இருப்பேன், தொடருவேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நல்ல தகவலை. நான் யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. அங்கே இருக்கிறத கொண்டு நம்ம அமைதியாக இருக்கணுங்கிறது தான். போகிறது கூட பொறுமையாக போங்க வாங்க. வெயில் காலம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் உடம்பை பார்த்துக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சித்ரா பௌர்ணமி முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது குரு பயிற்சி தான்.